ஒரு முனிவர், அவருக்கு கீழே கொஞ்சம் சீடர்கள் இருக்கிறாங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறப்போ ஒரு சீடனுக்கு வந்து ஒரு சந்தேகம். சாமிகிட்ட கேட்குறான், சாமி, மனசு வந்து ரொம்ப கவலையாக இருக்கிறப்போ எப்படி சாமி அதை சரி பண்ணுறது? அது ரொம்ப பிரச்சனையாக ரொம்ப மன அழுத்தத்தோடு இருக்கிறப்போ அது எப்படி சரி செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு நான் உனக்கு பதில் பின்னாடி சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் அவனும் அந்த விஷயத்தை மறந்துட்டான். அப்புறம் அப்படியே கொஞ்ச நாள் போகுது. ஒரு நாள் இந்த முனிவரும் சீடர்களும் அப்படியே ஒரு ஊருக்கு போகிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கிறப்போ ஒரு மர நிழல்ல தங்கிக்கிறாங்க. அப்படி தங்கி இருக்கிறப்போ இவருக்கு குருநாதருக்கு வந்து தண்ணி தாகம் அடிக்குது. அந்த சந்தேகம் கேட்டான் பாரு, அந்த சீடனை அனுப்பி பக்கத்தாண்டி ஏரி இருக்குது பாரு, அங்கே போய் தண்ணி மோண்டு வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி அவன் மோக்கலான்னு போகிறப்போ ஒரு மாட்டு வண்டி அதுக்குள்ளே அது வெளியே இறங்கி அப்படியே அந்த புறம் போய் போகுது. அப்படி போகிறப்போ அது பூரா சேறு சகதியும் ஆயிடுச்சு. அந்த தண்ணி மோக்கலான்னு பார்த்தா குருநாதர் வேறு அழுக்கு தண்ணி குடிக்க முடியுமா? அதனால் சரின்னு சொல்லி போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், அந்த தண்ணியெல்லாம் சுத்தம், அந்த குளம் வந்து அந்த குழம்புன தண்ணி வந்து அப்படியே கீழே இதாகி சுத்தமாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். அப்புறம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தண்ணி தெளிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை மோண்டுட்டு வந்து குருநாதர்கிட்ட தர்றேன். ஏப்பா இவ்வளோ லேட்டு அப்படிங்காட்டி இந்த மாதிரி நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். சரி, அந்த தண்ணி வந்து ஃபஸ்ட்டு கலங்குச்சல்ல, அது சரி பண்ணுறதுக்கு நீ என்ன பண்ண அப்படின்னு சொன்னங்காட்டி, நான் ஒன்றுமே பண்ணலைங்க, கொஞ்ச நேரம் காத்திருந்தேனுங்க, அந்த தண்ணி தானாகவே சுத்தமாயிருச்சுங்க அப்படின்னு சொல்லி அந்த முனிவர்கிட்ட சொல்கிறேன். அப்போ சொல்கிறாரு, இதுதான்ப்பா நீ கேட்ட கேள்விக்கு பதில் அப்படிங்கிறேன். என்னங்க குருநாதா ஒன்றும் புரியல அப்படிங்காட்டி, நீ எனக்கு கேட்கல, மனசுக்கு வந்து மிகப்பெரிய குழப்பத்துக்கு ஆளாகிறப்போ, மனம் மிகப்பெரிய குழப்பத்துக்கு ஆளாகிறப்போ என்ன சாமி பண்ணுறேன்னு எனக்கு கேட்டீங்கல்ல, அதுக்கு இதுதான் பதில். குளம் எப்படி தானாக தெளிந்த நீராக மாறிச்சோ அது வரல் பொறுத்திருந்தையில, அதே மாதிரி உனக்கு மனக்கவலை வரும்பொழுது நீ தானாக அதை முயற்சி பண்ணுறதுக்கு எதுவும் பண்ண வேண்டாம். நீ கொஞ்சம் பொறுத்து இருந்தீங்கன்னா உன்னுடைய கவலைகளும் சோகங்களும் பிரச்சனைகளும் தன்னை பாட்டில் சரியாகு. நீ ஓட்டு அதுக்காக அது இதுன்னு பண்ணி மனசை மற்ற சூழ்நிலையும் கெடுத்துட வேண்டாம். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே போதும், நல்ல விதமாக உனக்கு மனசு தெளிவாயிரு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ தான் அந்த சீடனுக்கு அந்த விஷயம் புரிஞ்சுதான். இந்த கதை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நாமளும் மனக்குழப்பத்தில் இருக்கும் பொழுது போட்டு அது இதுன்னு அதுக்கு மேலே அதை சால்வ் பண்ணுற, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு கண்டதை யோசிக்கவே தேவையில்லை. அதை அப்படியே ஜஸ்ட்டு லீவ் it, அதாவது சாதாரணமாக அதை பற்றி நினைக்காம கொஞ்சம் பொறுத்து இருந்தோம்னா, காத்து இருந்தோம்னா அதுக்கு தானாகவே விலகிவிடும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும்.